வருத்தத்தோடு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம் வியாபார விஷயத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கு. என்ன தொழிலுமா நீ பார்க்குறேன்? சரி, நீங்க போற இடத்துல பள்ளிவாசல் எது இருக்குதாம்மா? தர்கா
தர்கா கொஞ்சம் தூரம் தள்ளி தான் சாமி.
கால் வந்துட்டு வா. லாவின் பள்ளி வாசல். என்ன வேணும்?
வியாபாரம் நல்லபடியாக ஓடணும் சாமி.
ஒன்று,
பசங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். பொண்ணு கட்டி கொடுத்தேன், மாமனார் வீட்டில் ஏற்றுக்கறல, என்கிட்டே வந்து இருக்கிறாங்க. அவங்க தொழில் பண்ணுறாங்க, அவங்களுக்கு சரி.
உன் பொண்ணை வந்து நான் வாழக்கூடிய இடத்துக்கு அனுப்பி வச்சிருந்தேன்.
சரிங்க சாமி.
வியாபாரத்தை நல்லாக்கி தரேன்.
எப்பயுமே நான் கடை திறக்கணும்னா 10 கஸ்டமர் நிற்பாங்க சாமி.
2000
இப்போ 10 பேர் நம்ம கடைக்கு வருவாங்களான்னு எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு.
கண்ணை மூடி உட்கார், ஜனவசியத்தை உருவாக்குறேன். அறிவோம் ஐயம் அறிவோம் சவரியம் உருவாக சஹால். இந்தா ஜனவசியமாக. நீ என்ன நினைச்சு வந்திருக்க அங்கிருந்து?
வியாபாரம்
சாமி வந்து வாக்கு சொல்வது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதேனும் ஒரு பரிகாரத்தை செஞ்சினாலும் நம்ம கடையை வசீகரமாக்கிறணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கியான். சரிதானா? பண்ணியாச்சு. நிறைய மக்கள் வருவாங்க, வியாபாரம் வெற்றியா நடக்கும்.
கடையில் போய் உக்காந்தா இந்த சைடு பூரா வலி எடுக்கு சார்.
3 முறை என்னைய பார்க்கவா, சரியாயிரும்.
நேற்று வரையும்
விபூதி பூசிக்கிட்டியா? ஓகே. கர்மசாமிக்கு கடையநல்லூர்லேருந்து சென்னையில் சென்று பிழைக்கும் மகன்.
வழி வழி விடணும், வழி
சென்னையிலே இருக்க நீ? அப்படியாடா வா. ஆயிரங்கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நான் காண்பதற்கு செல்ல கிளியே.
தம்பி வந்துக்கோப்பா.
என்னடா செய்யணும் உனக்கு இப்போ?
கவர்மெண்ட் வேலை கேட்டுருந்துச்சு.
ஆமா, வேற என்ன வேணும்?
நான் ஒரு பொண்ணு நினச்சிருக்கேன், அது சேருமா சேராதான்னு முடிவு.
இப்ப நான் ஒரு பாட்டு பாடினேன். என்னடா பாட்டு பாடினேன்? ஆயிரங்கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நாம் காண்பதற்கு செல்ல கிளியே. ஒரு கிளிய 1000 பேர் பார்த்தாலும் அந்த அழகு அப்படி இருக்கான் அப்படி நினைச்சிருக்கான் இவன். இப்போ அவன் வருவானா உங்ககிட்ட பேசுறாளா?
ம்.
லவ் பண்ணி பேசுறாளா? சும்மா பேசுறாளா?
தெரியல.
சும்மா பேசுறா. உன்னை நான் என்ன செய்யணும்? கால் வந்துட்டுவ. லவ் பண்றவளே டிமிக்கி கொடுத்து ஓடி போயிடுற. என்னண்ணா ஒன்றும் சொல்ல மாட்டேக்க? தம்பி சொல்றது தப்பா? உன் கல்யாணத்தை பற்றி உனக்கு என்னென்ன கவலை? நாங்கள் எதுக்குள்ள இருக்கோம்?
சரி சார்.
உனக்கு நான் இந்தியாவில் வேலை வாங்கி தரேன். வெளிநாட்டுக்கு போறியா இந்தியாவுக்கு போறியா?
இந்தியாவில் இருக்க கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் வேலை உனக்கு கிடைச்சாச்சு. இந்த வருஷத்தில் 2026 முடிவதற்குள்ள அரசு வேலை கிடைக்கும். அருமையான மருமகளை கொண்டு வந்து சேர்க்கிறேன். நல்லா இருந்தா கர்மதானிக்கு லவ் பண்ணக்கூடாதா? போ.
அப்படியாப்பா.
நல்லா இருப்பா, போப்பா. கருப்பசாமிக்கு ஐயா கருப்பசாமி, எனக்கு கோர்ட்ல ஒரு கேஸ் கிடக்கு என் கம்பெனி விஷயமா, அதை எனக்கு நீ வெற்றியாக்கி தரணும். நான் வெளிநாட்டில் தொழிலும் பார்க்கணும். இதில் நான் மட்டும்தான் உடன்பாடாக இருக்கேன். என் பொண்டாட்டியோ என் பிள்ளைகளோ அதுக்கு ஒன்றுமே பதில் சொல்லலை. உங்க இஷ்டப்படி நடத்துங்க அப்படின்னு சொல்றான் அலுமினிய ஃபேக்டரி. இல்லை கருப்பசாமி உங்க அப்பாடா, நீ ஏன் ஆத்திரப்படணும்? இன்னொரு தடவை நிம்மதியாக கால் வந்துட்டு வா பார்ப்போம். நம்ம சொன்னா எவன் கேட்காம்பா. உட்காருடா. நேற்று ராத்திரியே அவன் மண்டையில போய் உட்கார்ந்துட்டேன். பேச்சுவார்த்தைக்கு வர வச்சுட்டேன். நீ நினைக்கிற பேச்சுவார்த்தைக்கு வர வச்சு கொஞ்சம் ஒரு 10% அவன் கூடுதல் கேட்பான். அதை 5% ஆக்கி பேசி முடிச்சு சமாதானமாக ரிட்டர்ன் பண்ணி தந்தா போதுமாடா? கண்ணை முடிக்கா. ஒளி என்னும் சக்தியே பிரபஞ்சமே அவனுடைய உணர்வில் கலந்து எனக்கு வசப்பட்டு வருவாயாக. இந்தா உனக்கு வசப்பட்டுருவான். வெற்றி உண்டு. நீதியோடு நடுநிலை தவறாமல் வெற்றியை தருகிறேன். வேற என்னடா வேணும்?
பெரிய பையனுக்கு பொண்ணு வருது, அவன் பார்க்கவா?
இப்போ பார்க்க வேண்டாம், அவ்வளோதானே. ஏன் அவசரப்படுகிறாய்? கார்த்திகை 30க்குள்ள இந்த விஷயத்தை முடிச்சு தந்துடுவேன். அதுக்கு பிறகு பெண் பார்ப்போம். தை மாத்திரம் கல்யாணம் வைப்போம். நான் தான் வருவேன் கல்யாணத்துக்கு. புடி ஜெயிச்சுக்கா போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளை விஷயமா வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டணும்னு கேட்டு வந்தது யாரு? வாண. பரமசிவன் சக்தியை தன் பாதியில் வைத்தான். அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தான். யாருப்பா இது? பக்கத்துல வா. யாரெல்லாம் வந்தீங்க? அப்படியா? சரி, இப்ப என்ன செய்யணும்? சரி, பண்ண முடியும். உட்காரு பார்ப்போம். பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தான். காலன்னு சொல்லலாம். நீ உட்காந்துக்கா. பாட்டை படிச்சு பார்க்கிறிய? உன் மருமகனுக்கு ரெண்டு பொண்டாட்டியோட வாழக்கூடிய விதியோட பிறந்தவன். இப்போ உன் மகளை ரெண்டாம் அவன் அழைப்பானா அழைக்க மாட்டானாங்கிற ஒரு குழப்பம் இருந்து கொண்டு இருக்கு. அவங்க கூட வாழ வைக்கணும்னு நீ விரும்புறியா? அப்படி நீ விரும்பினால் உன் மகள் உயிருக்கு ஆபத்து வரும்டா. அந்த பிள்ளைய வீட்டில் வச்சு காப்பாற்றி வேற வழி காட்டித்தாரேன். சரானா? கால் வந்துட்டு வா. நீ உட்காரு. உட்காருன்னு சொன்னதுனே எத்தனை அர்த்தம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? கல்யாணம் முடிச்சிட்டியா நீ? உட்கார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் உனக்கு கல்யாணம். அதனால உன்னை போக விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை உட்கார சொல்லியிருக்கேன். வேற என்னப்பா வேணும்?
அந்த நகையை பூரா நான் வாங்கி தரேன். 3 மாத கால அவகாசத்தில் நகை வந்து சேரும். மகளுக்கு அடுத்த வாழ்க்கையை பற்றி பின்னால் யோசிப்போம். சந்தோஷமாரு, ஒரு குறையும் வராது. நிம்மதியாரு. வாங்க. என்ன வேலை வேணும்?
ஐடியில் வேலை.
பார்த்துக்கிட்டு இருக்கியா? வேணுமா?
இல்லை, இப்போ வேறு வேலை பார்த்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஐடி.
கண்ணை மூடு. நவம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே ஆன்லைனில் உனக்கு ஐடி சம்பந்தமான வேலை செட் ஆயிரும். இந்தா வெற்றி ஆய்வா, ஆனந்தமாக இருப்பாய், புண்ணியமும் அடைவாய். வாழ்க. இந்தா. அம்மா, விநாயகர் கோயில் எங்கே இருக்கு? அவருக்கு நல்லா கும்பிட்டுக்கணும். அவர் வந்துட்டாரு, அதான் கேட்டேன். இந்தா பல லட்சங்கள் பெறுவாய். வாழ்க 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 வாழ்க. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு 90 நாட்கள்ல தனித்து நடக்கக்கூடிய சக்தியை தாரேன். என்ன பக்கத்தில் வாப்பா. இன்னொரு ஆபரேஷன் தேவையா அப்படி என்ற ஒரு எண்ணம் நிச்சயமாக தேவைதான். அதுக்குரிய பணமும் தாரேன், தெளிவாக நடத்தியும் தாரேன். இந்தா வெற்றி உண்டு. காப்பாற்றி தர மகளே, மாங்கல்யத்துக்கு பங்கமில்லாமல் காப்பாற்றுகிறேன், வெற்றி அடைவாய். சரி, இந்தா பணம் கிடைச்சாச்சு. ஒரு 5 லட்ச ரூபா கிடைக்கும். என்ன சந்தோஷம். கர்மதாமிக்கு ஆலந்தூர், சென்னை ஆலந்தூர் காலன்றாடா. 3 விதமான கேள்விகள் உன் உள்மனதில் இருக்குப்பா. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தெளிவும் வெற்றியும் உத்தியோகமும் கிடைக்கணும் என்பது ஒன்று. உனக்கு இப்போ வருமானத்துக்குரிய விஷயம் தடையாக இருக்கு, அதுக்கு தெளிந்த இடத்தை எனக்கு கருப்பசாமி காட்டணும் என்பது. வீட்டுக்குள்ள அடிக்கடி பல போட்டி பொறாமைகளால் செய்வன நடந்துகிட்டு இருக்கு, அதை மாத்தி தரணும் என்பது. கால் ஒன்றுவான். மங்களம் அருள்வாய். இந்த கனியை கொண்டு போய் ஆள் வந்துடுவாங்க. இந்த உன் பிள்ளைகளை அத்தனை வரையும் காப்பாற்றி தரேன். செய்வன இவனை கோளாறால பாதிக்காம உன்னை வாழ வைக்கேன். வெற்றி உண்டுறா மகனே, சென்று வா. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு பெங்களூர். ஆகார உண்ண கா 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 காகம் கா கா கா. அது எப்படி? ஆகார உண்ண எல்லோரும் அன்போடு அன்போடு ஓடி வாங்க, உங்க அனுபவ பொருள் விளங்க. காக்கை அண்ணாவை நீங்க அழகான வாயால் பண்ணாக பாடுறீங்க, காக்கை ஜனம் ஒன்னாக கூடுறீங்க, காக்கை ஜனம் ஒன்னாக கூடுறீங்க, காக்கை ஜனம் ஒன்னாக கூடுறீங்க. காகம் கா கா கா.
காக்கப்பு செண்டர்னு ஒரு ரிஷி உண்டு. அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கிய? காக்கப்பு செண்டர் நீ கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டீங்க சார்.
நீ கேள்விப்பட்டிருக்கியா? நீ கேள்விப்பட்டிருக்கியா? நீ கேள்விப்பட்டிருக்கியா? என்னப்பா கோயில் கட்டணும்?
சனீஸ்வரன் பகவான் கோயில் கட்டு
இப்ப நான் என்ன பாட்டு பாப்பான்னு? கா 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 காகம் கா கா கா. இவருடைய எண்ணம் என்னவென்றால், சுக்கிரனுக்கென்று ஒரு ஸ்தலம் இல்லை, சூரியனுக்கு ஸ்தலம் உண்டு. திருநள்ளாறில் சனீஸ்வர பகவானுக்கு ஸ்தலம் இருக்கு, அது தமிழ்நாட்டில் இருக்கு, அதிலும் பாண்டிச்சேரி எல்லையிலே இருக்கிறது. இந்த பெங்களூரு இடத்தில் சனீஸ்வர பகவானுக்கு என்று சொல்லி ஒரு கோயிலை உருவாக்கி அதை இந்த உலக புகழ் ஆக்குவதற்கு ஒரு காரணமாக வைக்க வேண்டும் என்பது உன் எண்ணமாகும். உண்மையா இல்லையா? அதுல பலமுறை நாடி ஜோதிடம் போன்றவைகள்லாம் கேட்டு இந்த கோயிலை கட்ட முடியுமா, அந்த பாக்கியம் எனக்கு இருக்கிறதா, அதுக்கு சனீஸ்வர பகவான் எனக்கு உதவுவாரா உதவ மாட்டாரா என்ற கேள்வியெல்லாம் கேட்டு தெளிவடைந்து என் மூலமாக ஒரு வாக்கை பெற்று அங்கு இருக்க வேண்டும் என்பது உன் ஆசையாகும். உண்மையா இல்லையாடா? எல்லாரும் ஒன்று ஒரு காலில் வந்துட்டு வா. சாப்பாடு இல்லாம தவிக்குதுங்க, சனம் கூப்பாடு போட்டு மனம் குமுறுதுங்க. அந்த கோயிலை வளர்க்கவும் முடியும், கட்டித்தரவும் முடியும். அதுக்கு வேண்டிய இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தாச்சா?
ஆச்சு சொல்லியிருக்காங்க.
யார் சொல்லியிருக்கா?
பில்டிங் கட்டுறாங்களே பக்கத்தில் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவர் மனம் மாறிவிட்டால்
நீங்கள் பார்த்துங்க.
அதுக்கு தான் என்னைய தேடுதிய. கொஞ்சம் எல்லாரும் ஒன்று போல கண்ண முடுக்க பார்ப்போம். கண்ண மூடி உட்காருங்க. அந்த இடத்துல பில்டிங்க்கும் இன்னொரு பில்டிங்க்கும் இடையில சுமார் ஒரு 67 அடி அகலத்தில் ஒரு இடம் கிடக்கு. சரிதானா? அந்த தெருவிலிருந்து இடது பக்கத்துல தான் அந்த இடம் வருது.
ஆமாம்,
அந்த இடத்துல உனக்கு ஒரு இடத்தை தந்துருந்தேன், நீ அதை வச்சுக்கா பராமரிச்சுக்காப்பான்னு சொல்றான். ஆனா அதுல இருந்து வலது பக்கம் போனா இன்னொருத்தனுடைய இடம் அதுல தொட்டு வருது. அவன் நீ கோயில் கட்டுறதுக்கு அப்செக்ஷன் தெரிவிச்சா நீ என்ன செய்வே?
நீங்கள் பார்த்துங்க.
எல்லாம் என் தலையில தான் போடுறியா? கால் வந்துட்டுவான். ஒரு ரிட்டையர்டு கலெக்டர், செல்வந்தம் நிறைந்த ஒரு பெண்மணியாள் மற்றும் சில உத்த நண்பர்களெல்லாம் சேர்ந்து உன் கோயிலுக்கு உதவி செய்வாங்க. கோயில் கட்டத்துக்கு அந்த இடத்தையும் அமைச்சு அந்த கோயிலையும் உனக்கு கட்டி தந்தா போதும்ல, வேற என்ன வேணும்?
வேறு வீடு கேஸில் இருக்குது, அது சரி பண்ணி.
அந்த வழக்கு முடிய 3 வருஷம் ஆகுமே. உன் பக்கம் வெற்றியை தாரேன், இந்தா நல்லா இருக்கலாம், எல்லாம் ஜெயிச்சு வரலாம், வெற்றி உண்டு. வாங்கப்பா.
வெற்றி உண்டு.
சுவாமி கொஞ்சம் இருக்குது, பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சம் தகவல் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு மாதிரி உடம்பு முடியல.
விலையில யாருக்கு
அவங்க அம்மாவுக்கு சென்னையில் 1 லட்சம் ரூபா ஆயிடுச்சு. இந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க நல்லா.
யாருக்கு?
எங்கள் அம்மாவுக்கு தாய் கொஞ்சம் பேசிக்கலாம், ஆகும் கொஞ்சம் ப்ராப்ளம் வச்சு
கண்ணை மூடு. இந்தா எல்லாம் வெற்றியாகி வருவேன். ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிடாம போ.
இன்னொன்று
என்ன உங்கள் வீட்டில் உள்ள அம்மாட்ட கொடு.
இது என்ன ஆகும் சார்? பொண்ணு இது என் பொண்ணுக்கு ஒன்று இருக்குது இல்லையா, லவ் பண்ணுற பொண்ணு முடியாது.
பொம்பளைகிட்ட மாட்டிக்கிடான்னு சொல்லியிருக்கா, அதில் நீ தானே புரிஞ்சுக்கணும்.
சுவாமி, என்னோட மகளுக்கு திருமணம் பண்ணணும்.
ஆ ம் திருமணத்தை நடத்தி தரேன், சந்தோஷமா செய்வேன்.
எனக்கு ஒரு வீடு கட்டணும்னு ரொம்ப நாளாக இது.
வெற்றி உண்டு.
வீடு ஒன்று ரொம்ப நாளாக.
கல்யாணம்.
கர்மதானிக்கு பெங்களூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? ஓங்கி வளர்ந்த ஒரு மரம், மரத்தின் அடிவாரத்தின் எல்லையிலே ஒரு சிறு கோயில். அதை விட்டு தாண்டி இடது பக்கம் சென்று விட்டால் ஒரு ஸ்கூல் இருக்கு. உங்க வீட்டு பக்கம் உண்டா? சரிண்ணா, முன்னால வந்துருங்க. எஸ், அப்படியே நில்லுங்கள், அழைக்கிறேன். அப்படியே நில்லுங்கள், அழைக்கிறேன். நீங்க காலை வந்துட்டு வாங்க. செலக்ட் பண்ணி வச்சு கொடுவோம் முதல்லையே. ஆ சரி. என்னம்மா சௌக்கியமா, எப்படி இருக்குது மனசு? யாதோ உந்தன் ஞாபகத்தாலே பிழைச்சு கிடக்குது உசுறு. வாங்க, உன் பிள்ளையனுடைய ஆழ் மனதை பார்த்தேன். பையன் பேர் என்ன பேரு?
பாலாஜி.
ஏலே நீயா? ஆழ் மனதை பார்த்தேன். அவன் மனநிலைகளுக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்காத குழப்பமான மனநிலைகள்ல உட்கார்ந்துருக்கான். அதுக்கு சில பேருடைய நட்பு காரணம். அந்த நட்பை நான் கட் பண்ணி விட்டுட்டு உன் பிள்ளைய உன்கிட்ட ஒப்படைச்சா போதுமில்ல? கண்ணை மூடி தியானம் பண்ணு. ஈஸ்வரன் கோயில் எங்க இருக்குமா?
அங்கே பக்கத்தில் இருக்குது.
வாரார, அங்க போய் டெய்லி கும்பிடுவியா?
டெய்லி சாமி கும்பிடுவேன்.
கண்ணை முடிக்கா. இந்தா பிள்ளைய ஒப்படைச்சாச்சு, சந்தோஷமா போ.
எப்போ திருமணம் நடக்கும்?
தை மாதத்துக்குள்ள நடந்துரும். மகிழ்ச்சியாரு ஓடு. என்ன எதுவும் நகை நட்டுகள் பணம் எதுவும் திருடு போச்சா? எங்கேயாவது காணாம போச்சா? ஆ சரி, காலில் வந்துட்டு வாங்க. உள்ளத்துக்குள்ள பணம் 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 பணம்னு படக்கு படக்குன்னு அடிக்க. அதான் என்ன வேணும்?
அவன் பையனுக்கு இப்போ கல்யாணம் ஆகலை,
யார் பையனுக்கு?
ஆகலை, தடை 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 போகுது.
தள்ளி தள்ளி போகுதுங்க கல்யாணம். முடிகிற மாதிரி வருது.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க பேர் என்ன?
சசிதரன்.
பெருமாள் கோவில் எங்கே இருக்கிறது?
இது கொஞ்சம் தூரத்தில்
அதுல கருடாழ்வார் இருக்கிறார?
இருக்கிற
சரி, ஏதாவது கருட சேவை உலாக்கள் நடத்துவாங்களா?
இருக்கிறாங்க.
நீங்க எப்பமாவது போனேடா?
மார்கழி மாதம் கோயிலில் அந்த கருடாபாத் விளக்கேற்று
விளக்கேற்றிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் ஒன்று ஏற்றணும்ல, செய்யணுமா வேண்டாமா?
வருஷம் வருஷம் ஏற்றுறது.
சரி, கொஞ்சம் கண்ண முடியும் அப்படின்னு பாட்டுகள் மனதை. ஐயா எம்பெருமானே நாராயணா கோவிந்தா மதுசூதனா மாதவா ஸ்ரீதரா ஸ்ரீ ரங்கநாதா, இந்த கருட சேவைக்கு பின்பு இந்த திருமண கோலம் நடக்கும். பெங்களூருக்குள்ளேயே பெண் இருக்கிறது. வெற்றியாக நடத்தி நான் தருகிறேன். நாளை காலையில் என்னை பார்த்து செல்க. சந்தோஷம். நிறைய தொழிலை நடத்தி பணங்கள் லாஸ் ஆயிருக்கு. அந்த பணத்தெல்லாம் வாங்கி தருகிறேன். பக்கத்தில் வாங்க. டாக்குமெண்ட் ஏதோ லாக்கில் இருக்கு, அதையும் மீட்டி தருகிறேன். மகளே வா. வேற என்ன வேண்டும்?
அவங்க கல்யாணம் ஆனால் போதும்.
இந்த பக்கத்தில் வாமா. நான் கஷ்டப்பட்டு உனக்கு விபூதி தரக்கூடாது இல்லையா? சுதந்திரமா தரணும். எப்படி தரணும்?
சுதந்திரம்.
சுதந்திரமா தந்துட்டேன். சந்தோஷம், நல்லா ஆயிடுவான்.
கல்யாணம் ஆகிட்டு அவன் நல்லபடியாக ஆனால் போதும்.
நீ உன்னுடைய குணத்துக்கு இந்த மகன் வஞ்சமில்லாமல் தாழ்விலா பிள்ளையாக வாழ்வான். வாழ்வாங்கு வாழ்க. காலையில் என்னை பார்க்க. அதே பெங்களூர் எல்லை எனக்கு தொழிலும் கிடைக்கணும், வாழ்க்கையும் அமையணும்னு கேட்டு வந்தவன். வா ராஜா வா, நீ காலையில் வந்துட்டு வாடா. திறமையாக இருந்துவிட்டு சில சமயத்துல மட்டும் உன்னுடைய மனம் புண்பட்டு தனக்குள்ளே கண்ணீர் வடிக்கிற வேதனை உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. இந்த ஜனவரி மாதத்துக்கு பின்பு உனக்கு தொழிலும் உயரும், உனக்கு இல்லற வாழ்க்கையும் அமையும். ஆனா உன்னுடைய குடும்பம் ஒத்து நடக்குமான்னு கேட்டா அப்படி இல்லை. தெய்வத்தை ஒத்து உனக்கு வாழ்க்கை நடக்கும். வேற என்னப்பா வேணும்?
தியானத்தை பண்ணலாமா? பார்க்கலாம்.
தொடர்ந்து பண்ணலாம். எந்த தடையும் உன்னை காப்பாத்துறேன். போ, வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு கால். கண்கள் இரண்டும் மாணிக்கம். கையை கூறு பார்ப்போம். என் கையை கூறுனே. அப்படித்தான் கொண்ட மூடு. கால் வந்துட்டு வரலாம். ஆட்டை தூக்கி குட்டியில போட்டு, குட்டியை தூக்கி ஆட்டில் போட்டு.
என் மனைவிக்கு உடம்பு
இந்த மேஸ்திரி தொழிலில் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் டிமிக்கி கொடுத்தே இந்த தொழிலை ஆனால் முடிச்சிட்டேன். ஆனால் இன்னும் புதுமையான ஆர்டர்கள் விஷயங்கள்லாம் உனக்கு நான் சரி பண்ணி தந்துருந்தேன். கடன்ல இருந்து மீட்டிருந்தேன். வீட்டில் ஒருத்தருக்கு உயிர்கண்டம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்குடா. அதுல கண்டமில்லாம காப்பாத்தார. கால் வந்துட்டான். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. இந்தா அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பார். வெற்றி உண்டு மகனே. சந்தோஷம் அடைவாயாக. வாழ்க. கால் வந்துட்டு வாக்கா. நீதிமன்ற வழக்கு யாரும் வச்சிருக்கீங்களா? வாங்க. பெங்களூரா? என்ன கேசு? எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு உட்கார். நீ மட்டும் என்ன வேணும்னு கேட்டுக்கலாம், அதை நான் சொல்லியிருந்தேன். என்ன வேணுக்கா?
கடன் தொல்லை, வீடு வாங்க.
நான் வியாபாரம் பண்ணணும். லாஸ்.
உன் கடனை தீர்த்து தாரேன். இந்த வருடத்தில் உன்னுடைய தொழில் ஓங்கும். கவலைகள்ல இருந்து மீட்டி தாரேன். காசை எடுத்துக்கா, தேடி பிடிச்சி. இந்தா என் வாக்கு உனக்கு உறுதியாக நடக்கும். சென்று வரலாம், கால் வந்துட்டு வரலாம். தான் பெற்ற பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தது யாரு? என்னண்ணே, யாருக்குண்ணே அந்த பிள்ளை? என்ன இவருக்கு? இப்ப இந்த வழக்கில் உனக்கு என்னப்பா செய்யணும்?
என் மருமகளையும் பையனும்
மருமகளும் பையனும் டைவர்ஸ் பண்ணிருக்கிறது யாரு?
அது பொண்ணு தாங்க அவங்க அப்பா பேச்சை கேட்டு விட்டு.
பக்கத்துல வா. நீங்க எல்லாம் tamil மக்களா? அங்க எதுக்கு வாழ போனீங்க?
ஆமாம், tamil. அங்கே வேலைக்கு போன இடத்துல இங்கேயே வந்து அந்த பொண்ணு வேலை செஞ்சது சாமி.
சரி சரி, ஏன் இப்படி கேட்கிறேன்?
இங்கே வந்து கல்யாணம் ஆகிடுது. பையனுக்கு பேரன் பேரன் ஏன் போனீங்கன்னு.
ஏன் அப்படி கேட்கிறேன்? உன் மகன் வருத்தப்படுற மாதிரி அவ ஒண்ணு இவனை பிரிஞ்சு இருக்கிறத வருத்தப்படலை.
ஆமாங்க.
அவ உள்மனதே வேண்டாம்னு வெறுத்துருச்சு.
ம்
நீ நினைக்கிற மாதிரி செய்வனை மட்டும்தான் நினைக்காத, மனசார வேண்டாம்னுட்டான்.
ம் சரி
இனிமேல் அவன் மனதை திருத்தி கொண்டு வந்து ஒட்டு கை வச்சு வாழ்றது அவ்வளவு சிறப்பு கிடையாதப்பா.
சரி சாமி.
புதிய வாழ்க்கையை தேடுவதே நன்று.
சரி.
கால் ஒன்று வா, நல்வாழ்வை அமைச்சு தாரேன். கேச விரைவில் முடிச்சு தாரேன்.
ம். இல்லை, 48 நாள் பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. பண்ணிட்டு பண்ணிட்டு அதை பண்ணிக்கிட்டு வரட்டுங்களா சாமி?
அப்படியா? சரி, சிறப்பாக்கி தரேன். ஓகே, வெற்றியாக்கும். கருப்பசாமிக்கு வாப்பா, கால் ஒன்று வாடா தம்பி. வயசு எத்தனை? பக்கத்தில் வா. என்ன படிச்சிருக்க? பிளட்ல அனிமிக் இருக்குன்னு சொன்னாங்களா? கேன்சர் செல்லை பற்றி எதுவும் பேசுனாங்களா? பேசலை. அனிமிக் ப்ராப்ளம் மட்டும் இருக்குது. அதுக்கு என்ன ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறேன்? மாத்திரை மட்டும் போதாது, உணவு பழக்க வழக்கத்தை மாற்றணும். சரியாக்கி தந்துடலாம், கவலைப்படாத. வேறு என்ன வேணும்? அவ்வளோதானே? போங்க, நீ மட்டும் உட்கார். இந்த கால் விரல பிடி, கண்ணை முடி, சிக்கனு பிடி. சில சமயத்தில் மூச்சு எடுக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே, ஹார்ட் பீட்டு திடீர்னு கூடுதலாக இருக்குமே, இருக்கா? கால் வந்துட்டு வா. இல்லை இந்த ஆஞ்சோ கேமரா வச்சுருக்கேன் இதில். ஆமாடா, நீ பிடிக்கியா? மருந்து கொடுக்கவா? தம்பி இங்கே வாடா. 3 முறை உன் பையனை கூட்டு வாடா, சரியாக்கி தந்துடுறேன். இந்தா வெற்றி உண்டு, நல்லா இரு. 3 முறை உன் பிள்ளைய கூட்டு வா. வாங்க, அடுத்த வரும்போது என்னைய பார்த்து போ. போ, நல்லா இரு.